ரொம்ப போர் அடிக்குது, ஏதாச்சும் பண்ணுவோமா?
வா அண்ணா, அப்பா அங்கே ஏதோ வரைஞ்சி வச்சுருக்காங்க, அதை செய்வோம். டோரில் பூட்டு வைக்க வேண்டியது இருக்குது, செய்வோமா?
ஆ செய்வோம், வா போகலாம்.
என்ன செய்யணும்னே தெரிய மாட்டேங்கி, ஒரு சிந்தனையும் இல்லை.
முதல்ல வேலைக்குள்ள திங்ஸ் எல்லாம் எடுக்கணும்.
ஆ சரி, நம்ம பூட்டு கைப்பிடி எல்லாம் எடுத்து வச்சு அப்பா வர செஞ்சு முடிச்சிடலாம். முதல்ல டேப் எடுத்து அளவு எடுத்துக்கலாம்.
ஆ சரி வா போவோம்.
இது சுற்றில் எடுத்துருவா.
அப்படியே மண்டையில போட்டேன்னா ஏன்?
நான் மார்க் பண்ணி தரேன், நீ அதுக்கு மேலே ஓட்டை போடு, சரியா? நான் கரெக்டாக மார்க் பண்ணி தரேன், நீ அதுக்கு மேலே கரெக்டாக ஓட்டை போடு.
சரி நீ அப்போ போய் மிஷின் எடுத்துகிட்டு வா. அது கூடவே அப்படியே கொஞ்சம் பிட்டையும் அதுக்கு பிட்டையும் எடுத்துகிட்டு வந்துரு.
கொஞ்சம் பிட்டா மிஷினுக்கு ஒரு பிட்டு தான் இப்படி உண்டு. சீக்கிரம் லைனாக கொடு.
கொடுத்துட்டு தானே இருக்கேன், கொஞ்சம் பொறு.
கை ஆடுற ஆட்டத்தை பேர் நரம்பு தளர்ச்சி வந்த மாதிரி.
ஒழுங்காக கையை ஆட்டாமல் பிட்டை டைட் பண்ண, புறவு ஓட்டை போடும்போது பிட்டு தனியாக தெரிச்சிட போகுது.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கலாம். தேவையில்லாமல் அடிக்காத, மண்டையாக உடச்சி போடுவேன்,
வச்சுப்ப என்னிலே அடிச்சிருவியோ?
அடிச்சு போடுவேன், ஓடிரு. கரெக்டாக அந்த ஓட்டையில் வச்சு அடி, அப்படிதான். சரி கொண்டா போதும். இனி மீ ஓட்டை போடு. ஆ ஸ்ட்ரெயிட்டாக வச்சு போடு, சரியக்கூடாது. அப்படிதான் அப்படிதான் ஸ்ட்ரெயிட்டாக போடு. ஸ்ட்ரெயிட்டாக போடுன்னா என்ன பண்ணிகிட்டு இருக்கா? எல்லாம் தெரிஞ்சவ மாதிரி ஆட்டிடுவா. ஸ்ட்ரெயிட்டாக போடு, அப்படிதான். ம் அடுத்தது நான் போடுவேன் பாரு. ம் என்கிட்ட இருந்து கற்றுக்க எப்படி போடணும்னு. பென்சில் எடுத்தா
இந்தா கேட்ச்.
மண்ணில் மண்ணில் ரத்த பந்தம் போல் பலமில்லை. வாயெழுந்திடு வாழ் சுழற்றிடு வான் கிழித்திடு பயமில்லை. கீச்சை மறந்து போன கிளியின் மௌனம் போல இதயம் தவித்த போது நீ இசையாய் உள்ளே வந்தாயே.
ஏ அபினேஷ் ரெண்டு ஸ்க்ரூ எடுத்தா
இந்தா. இப்பொழுது நம்ம நம்ம டூல்ஸ் பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாம்.
டூல்ஸை ஜாயின் பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ அடுத்ததாக போட்டு முடிக்கலாம்.
அது முடுக்கலாம் இல்லடி முறுக்கலாம்.
இல்லை மிஷின் இல்லைல்ல, ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துட்டு வா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கைப்பிடி மாட்டிடலாம்.
நம்ம டோரு பூட்டில் சாவி சேருவான்னு பார்த்துக்கலாம்.
ஓய், என்ன சொனரே இல்லாமல் இருக்கான். கொஞ்சம் பலமாக தட்டி இருக்கணுமோ?
நேற்றின் முகம் யோசனை, ரெட்டை ஜடை வாசனை.
ஜீவனோட தான் பிடியன். ஏன் டோர் அங்கே மாற போகு?
வயதின் முதல்
ஆ முடிஞ்சா? இதோ எனது வீரவாள். ஆமா லூசு பயலே.
என்னாச்சியா? ஏய் என்ன? ஆ
சாரலா நீதானா நிஜம்தானா? அடியேதும் அறியா என் நெஞ்சில் இறகாக விழுந்தாயே. காலம்
அந்த டோர் ரெடியா? இந்த டோர் ரெடி.
ஆ இந்த டோர் ரெடி தான்.
அப்போ வா மாட்டிடுவோம்.
பல நாட்கள் பின்னே பின்னே வாழ்வோம். நாம் வளராத பிள்ளை போலே.
ஏன் ரெண்டு பேரும் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்பா வீட்டில் இல்லாத நேரத்தில்?
நாங்கள் ரெண்டும் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம். அப்பாவுக்கு வேலையை நாங்கள் முடிக்க போகிறோம்.
நீங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களோ வேறு என்னத்தையும் பண்ணுறீங்களோ, அப்பா வந்த பிறகு தான் தெரியும் நீங்கள் என்ன பண்ணி வச்சுருக்கீங்கன்னு. என்ன பண்ணாலும் சண்டை போடாமல் பண்ணுங்க.
ஆ இந்த டோர் முடிஞ்சு. உனக்கு அங்கே முடிஞ்சா?
இனிதான் செய்ய போகிறேன். இந்த டோரும் முடிஞ்சு.
ஏன்னா அப்பா வந்துட்டாங்க. சீக்கிரம் முடி, சீக்கிரம் முடி.
அப்பா.
ஆ டேய், அங்கே ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறிய?
உங்கள் வேலையை முடிச்சு வச்சிட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. எப்படி நல்லா இருக்கா? எல்லாம் முடிச்சிட்டோமா?
எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கப்பா.
ம், சூப்பர் மக்களே, நல்லா பண்ணியிருக்கீங்க.
சக்ஸஸ்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.